அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு நாளாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நரேந்திர மோடியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இவ்வளோ நாளாக narendra modi தமிழ்நாட்டுக்கு வந்தார், என்னென்னமோ பேசினார். ஏதோ இந்த நாட்டுடைய பிரதமருங்கிற முறையில் ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிற அளவில் அதையெல்லாம் சகித்து கொண்டிருந்தோம். ஆனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடலாமா? எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற வரம்பு எல்லோருக்கும் வேணும். நரேந்திர மோடிக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வேணும். தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்குறியா, மக்களை சந்திக்கிறியா, நீ இந்த மக்களுக்கு என்ன செஞ்ச அப்படிங்கிற உங்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. இல்லை எதிர்கட்சி செய்கிற குறைகளை சொல்லுங்க, வேணான்னு சொல்லு. ஆனால் பொய் வதந்திகளை பரப்பி உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லி இந்த ஒரு போலி இமேஜை ஏற்படுத்தலாம், இந்த தமிழ்நாட்டு மக்களை என்ன எதையாவது சொல்லி தன்னை ஒரு பெரிய ஹீரோ மீதே காட்டிக்கலாங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் பதில் பேச்சு தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் தயாராக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத narendra modi உணரணும். அவர் சொல்கிற எதை வேணாலும் பேசுங்க. ஜெயலலிதாவை பற்றி பேசுவதற்கும் காமராஜரை பற்றி பேசுவதற்கும் ஆர்எஸ்எஸ்ஸின் செல்ல பிள்ளை நரேந்திர மோடிக்கு தகுதி இருக்கா? நாம கேட்குறோம். இன்னைக்கு Annamalai எல்லாரையும் கேட்குறாருல, காமராஜரை பற்றி பேசுவதற்கு நரேந்திர மோடிக்கு தகுதி இருக்கா? காமராஜரை திட்டமிட்டு பசுவதை தடுப்பு என்ற பெயரில் காமராஜரை திட்டமிட்டு கொலை செய்ய முயன்ற ஒரு கூட்டம் தான் சங் பரிவார் கூட்டம். அந்த கூட்டத்தில் இருந்துகிட்டு காமராஜரை பற்றி பேசலாமா? அதுவும் காமராஜர் எனக்கு பெரிய ஒரு இம்ப்ரெஸ், எனக்கு ஒரு நல்ல தலைவர்ன்ற வார்த்தையை சொல்லலாமா? நீ என்ன செஞ்சுட்ட இந்த நாட்டு மக்களுக்கு? இந்த பத்தாண்டு காலம் இந்த நாட்டை இந்த நாட்டின் பிரதமராக இருந்து narendra modi என்ன செய்து கிழித்து விட்டார் தமிழ்நாட்டில் வந்து பேசுவதற்கு? வடநாட்டில் என்ன வேணாலும் வடை சுடலாம், தமிழ்நாட்டில் நரேந்திர மோடியின் வடையை வடையை வா கூட வாங்குவதற்கு இங்கே ஆள் கிடையாது. அடிச்சு விட்டு பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜெயலலிதாவை பற்றி பேசினால் ஜெயலலிதாவுக்கு திமுக என்னென்ன துரோகம் பண்ணுச்சுன்னு சொன்னா நீங்க வந்துட்டு அண்ணா திமுக காரங்கெல்லாம் உடனே ஆ அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? தமிழ்நாட்டு மக்களை பற்றி ஒரு துளி கூட இவர்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ரெண்டு பேர் தான், திராவிட கட்சிகளுக்கு மட்டும்தான் மாறி மாறி ஓட்டு போடுவார்கள் போடுவார்களே தவிர எந்த காலத்திலையும் நீ எம்ஜிஆரை பற்றி பேசு, ஜெயலலிதாவை பற்றி பேசு, காமராஜரை பற்றி பேசு, என்ன வேணாலும் நீங்கள் படுத்து உருண்டு பிறண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் நரேந்திர மோடியை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். மறுபடியும் இந்த நாட்டின் பிரதமராக narendra modi வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமராக narendra modi ஒரு காலம் இருக்க மாட்டார். ஏன் இருக்க மாட்டார்னா, என்ன செஞ்சு கிழிச்சிட்ட, என்ன செஞ்சீங்க இந்த மக்களுக்கு?
நீங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இவர் வந்து நரேந்திர மோடிக்கு முன்னேடி பிரதமராக இருந்தவங்க என்னென்ன செஞ்சாங்க தெரியுமா? பொதுத்துறை நிறுவனங்களை எவ்வளோ ஏற்படுத்தினாங்க தெரியுமா? இந்த narendra modi எது எதுலெல்லாம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நான் இப்போ ரெண்டு மூணு விஷயத்தை உங்களுக்கு நான் பட்டியலிட்டு சொல்கிறேன். இந்திய நாட்டில் முந்நூறுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு இன்னைக்கு. இந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் நரேந்திர மோடிக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் narendra modi அப்படின்னு கணக்கு போட்டா, இந்த நாட்டின் முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிரதமராக பொறுப்பெடுத்தவர். முப்பத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கினார். எல்ஐசி எல்லாம் பிரதமர் நேரு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு உருவாக்குனது தான். எவ்வளவு இன்னைக்கு அணு ஆராய்ச்சி, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அணு ஆராய்ச்சி மையம், இயற்பியல் ஆய்வுக்கூடம், தேசிய வேதியியல் ஆய்வு ஆய்வகம், தேசிய இயற்பியல் ஆய்வகம், எரிபொருள் ஆராய்ச்சி நிலையம், மத்திய கண்ணாடி மற்றும் செராமிக்ஸ் ஆராய்ச்சி நிறுவனம்னு எண்ணற்ற நிறுவனங்களை ஜவஹர்லால் நேரு உருவாக்கினார். அவர் உருவாக்குனதுல ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட அவர் விற்கவில்லை. அவருக்கு அவருக்கு அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி அவர் வந்து ஐந்து பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். ஆனா ஒரு பொதுத்துறை நிறுவனங்களை கூட அவர் விற்கலை. அவருக்கு அடுத்து அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் இந்த நாட்டின் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும், அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் இரண்டு முறை இந்த நாட்டின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அறுபத்தி ஆறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். ஒன்றை கூட விற்கல. அவருக்கு அடுத்து ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இந்த நாட்டின் பிரதமராக இருந்தார். அவர் பதினாறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். ஒன்னு கூட விற்கல. அவருக்கு அடுத்து வி பி சிங் வரார். சமூக நீதி காவலர், சமூக நீதியின் நாயகன். இன்னைக்கு வந்துட்டு மேடையில பேசிக்கிறாங்க. அதாவது சமூக நீதியின் ஒட்டுமொத்த அடையாளம் எல்முருகன் பேசுறாரு. சமூக நீதியின் ஒட்டுமொத்த அடையாளம் நம்மளுடைய narendra modi அப்படின்றார். அப்படியே காதுல அப்படியே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அந்த கேட்கறதுக்கு. உண்மையா இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாத அவருடைய சமூக நீதி லட்சணம் என்னன்ட்டு இருக்கு. அவர் வந்து முழுக்க முழுக்க உயர் சாதி ஏழைகள். இந்த வார்த்தையை இந்த வார்த்தையை இந்த நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியது அவர் தான். அது என்ன சா சாதியிலே உயர் சாதியிலேயே ஏழை, அது என்ன சாதியிலே உயர் சாதி தாழ்ந்த சாதின்ட்டு இந்த கேவலங்களை எல்லாம் அரங்கேற்றி இருப்ப அரங்கேற்றுபவர் தான் இந்த narendra modi. அவர் போய் சமூக நீதி காவலன்னா இந்த நாடே வந்து எள்ளி நகையாடும் அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையான சமூக நீதியின் காவலர், உண்மையான சமூக நீதியின் நாயகன் யாருன்னு கேட்டா சமூக நீதிக்காக பிரதமர் பதவியையே போனாலும் பரவாயில்லன்னு தூக்கி எறிஞ்சிட்டு சமூக நீதியை நிலைநாட்டிட்டு வந்தவர் தான் வி பி சிங். குறைந்த வருஷமே அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் தான் அவர் பிரதமராகவே இருந்திருக்கார். மிக குறைந்த காலங்கள் தான் பிரதமராக இருந்தவர். இரண்டு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். உருவாக்குனது மட்டுமல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் அரசு இயந்திரத்திலையும் சமூக நீதி நிலைநாட்டி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக அங்கேயும் பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தியவர் தான் வி பி சிங். ஆனால் அவர் ஒரு பொதுத்துறை நிறுவனங்களை கூட விற்கல. அவருக்கு அடுத்து வி பி நரசிம்மராவ் பிரதமர் வர்றார். அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுலேருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பிரதமராக இருந்தவர். பதினாலு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். ஆனால் ஒன்று கூட விற்கல. அவருக்கு அடுத்து ஐ கே குஜரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் அவர் வந்து பிரதமராக இருக்கிறாரு. மூணு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குறார். ஆனால் ஒன்று கூட விற்கல. அவருக்கு அடுத்து நம்மளுடைய மிகப்பெரிய உத்தமர் வாஜ்பாய் வாஜ்பாய் பிரதமர் வர்றார். பிரதமராக வந்து அந்த ஆள் கூட கொஞ்சம் பரவாயில்ல, பதினேழு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். அவர்தான் முதல் முதலில் பொதுத்துறை நிறுவனங்களை விற்பனை செய்தார். ஏழு பொதுத்துறை நிறுவனங்களை அவர் விற்பனை செய்தார். அதுக்கு அடுத்து மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி நாலுலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்தாண்டு காலம் இந்த நாட்டின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இந்த இந்தியாவை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து சர்வசாதாரணமாக காப்பாற்றிய மிகப்பெரிய பொருளாதார மேதை நம்மளுடைய மன்மோகன் சிங் அவர்கள். கிட்டத்தட்ட அவர் இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். மூணே மூணு தான் விற்பனை செய்தார். இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்களை விற்பனை செய்தார். ஆனால் இந்த சிறப்பு வாய்ந்த பிரத பிரதமர்களுடைய பட்டியலில் நம்மளுடைய narendra modi இருக்கிறார். என்ன வெக்க கேடு தெரியுமா? அவரு இந்த இவருக்கு முன்னாடி உள்ள பிரதமர்கள்லாம் உருவாக்கி வைத்திருந்த அந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் விற்பனை செய்து கொண்டிருப்பவர் யாருன்னா இந்த narendra modi. ஆனா இவரு ஒரே பத்தாண்டு காலத்துல ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனங்களை கூட உருவாக்கல. இவருக்கு முன்பு பிரதமராக இருந்தவர்கள் உருவாக்கி வைத்திருந்ததை எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கிறான் இந்த ஆள். நீ யோசிச்சு பாருங்க, குடும்பத்தில் உள்ள சொத்தனை இப்ப இவர் இவர் வந்து என்னமோ நாட்டில் வல்லரசா இருக்கு வல்லரசா இருக்குது மீதெல்லாம் காட்டுறாருல. எப்படி காட்டுறாருன்னா இந்தியாவின் சொத்துக்களை எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு முறை இவருக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்தியாவையே வித்துருவார். எப்படின்னா ம மகாபாரதத்தில் தருமர் மதி ஒன்று ஒன்றா சூதாட்டத்தில் இழப்பா பார்த்தீங்களா, அதேமாரி தான் பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவின் ஒவ்வொரு செல்வங்களாக வித்துக்கிட்டு வர்றார். கடைசியாக அந்த தருமர் தன் தான் கட்டிய மனைவியையே கொண்டு போய் சூதாட்டத்தில் வைப்பான் பாருங்க. எந்த அறிவு கட்ட மனிதனாவது செய்வானா? கட்டிய மனைவியை சூதாட்டத்தில் இழந்த ஒரு மகா மட்டமான மனிதன் தான் அந்த ஆள். அதே கதை தான் இப்போ பிரதமர் நரேந்திர மோடிக்கு நடந்துகிட்டு இருக்குது. நான் நேரடியாக எப்படி எப்படி சொல்லலாம்னா, அவன் வந்து அவனுடைய அந்த போதை, அவ இவருக்கு பதவி போதை, அவருக்கு அந்த சூது போதை, அவ்வளோதான். இவர் இல்லைன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, இவர் ஒன்னையாவது ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையாவது ஒரு உருவாக்கி இருக்கணுமா வேணாமா? எல்லாத்தையும் விற்கிறதுக்கு ஒரு ஆளா, ஒரு பிரதமரா? நீ சம்பாரிச்சு செலவு பண்ணியா? சம்பாரிச்சு செலவு பண்ணணும். எல்லாத்தையும் இருக்கிறதுல வித்து வித்து செலவு பண்ணா அது ஊதாரி மகன் அல்லவா? அது ஊதாரித்தனம் அல்லவா? அந்த ஊதாரித்தனத்தை தான் இன்னைக்கு narendra modi சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இப்படி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் க்ளோஸ் பண்ணிட்டு வித்து விட்டு கொஞ்சம் நஞ்சமாவது சில பேர் காக்காது சம்பளமாக இருந்தாலும் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கணும்னு எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுவாங்கள்ல, அந்த மாரி அரசு வேலைங்கிற கனவையே தகர்த்தெறிஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்க ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் narendra modi. இந்த நாட்டு மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி வைத்திருப்பார் என்பதற்கு இன்னொரு சர்வே, அந்த சர்வே இல்லாமல் இது ரெண்டாவது சர்வே. இது என்னன்னா பட்டினி குறியீடு. குளோபல் ஹங்கர் இன்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒவ்வொரு நாடையும் சுற்று சுற்றுப்பயணம் செய்து ஆய்வு செய்து ஒவ்வொரு நாடும் பட்டினியால் எப்படி கஷ்டப்படுறாங்க, இன்னும் முழுமையாக உணவு கிடைக்காத மக்கள் எந்தெந்த நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்க அந்த ஆய்வு மேற்கொண்டு இந்த இந்த வருஷத்தில் இந்தந்த நாடு இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு அவங்க கொடுத்த தரவுகள் படி நாம் நம்மளுடைய பிரதமர் நம்ம மக்களை எந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சுக்காது தெரியுமா? பட்டினியிலேருந்து மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சி நாடுகளில் நாம் நூற்றி பதினோராவது இடத்துல இருக்கிறோம். ஒட்டு மொத்தமாக உள்ள நூற்றி இருபத்தஞ்சி நாடுகள் அவங்க கணக்கெடுக்கிறாங்க. அந்த கணக்கில் நாம் நூற்றி இருபத்தி ஓராவது இடத்துல இருக்கிறோம். சரி, இந்த பிரதமர் நரேந்திர narendra modi பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பட்டினி குறியீடு எந்த அளவுக்கு இருந்தது, இந்த ஆள் வந்ததுக்கு அப்புறம் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரம் அவங்க கொடுத்துக்கிறாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூற்றி இருபத்தி நாடுகள் பட்டியலில் இந்தியா அறுபத்தி ஏழாவது இடத்துல இருக்குது. எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினோராம் ஆண்டு எடுத்த கணக்கெடுப்பில் மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகளில் அறுபத்தி ஏழாவது இடத்துல நாம் இருக்கிறோம். அப்போ narendra modi பிரதமர் கிடையாது, இப்பெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலங்கள்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மொத்தம் நூற்றி இருபது நாடுகளில் நாம் அறுபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கிறோம். அதாவது அறுபத்தி ஏழுலேருந்து கொஞ்சம் முன்னேறி அறுபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நூற்றி இருபது நாடுகள் பட்டியலில் அறுபத்தி மூணாவது இடத்துல இருக்கிறோம். அதாவது நம்ம வறுமையை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிச்சுக்கிட்டு வரோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி இருபது நாடுகள் பட்டியலில் ஐம்பத்தி ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். நல்லா பாருங்க, மகன் மன்மோகன் சிங் அவரை தோக்கடிச்சிட்டு இந்த நாட்டில் அதாவது ஒரு ஒரு அரைவேக்காட்டுத்தனமான ஒரு பிரதமர், வெறும் சும்மா வாய்ச்சவடால் விடக்கூடிய ஒரு பிரதமரான நரேந்திர மோடியை நம்ம தேர்ந்தெடுத்ததற்கு அப்புறம் இதுவரைக்கும் அவர் தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் நம்ம நாட்டுடைய பட்டினி குறியீடு. அதாவது நூற்றி இருபது நாடுகளில் நாம் ஐம்பத்தி எட்டா ஐந்தாவது நாடாக இருந்தோம். இந்த ஆளை கொண்டு வந்து பிரதமராக வச்சோம் பாருங்க, ஒரே வருஷத்துல ஒரே வருஷத்துல என்ன நிலைமை தெரியுங்களா? அப்படியே தலைகீழ் மாற்றம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மோடி ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் எண்பதாவது இடத்துக்கு நம்ம நாடு போயிடுச்சு. ஒரே ஆண்டு. இல்லை நாம இட்டு கட்டி சொல்வதோ கிடையாது, இது உலக அரங்கில் வைக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம். எந்த கொம்பனாலையும் மறுக்க முடியாது, இதுவரை மறுத்ததும் இல்லை எந்த ஆதாரத்தோடு. narendra modi ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் இந்த நாடு நூத்தி இருபது நாடுகள் பட்டியலில் நாம பட்டினியால் சாகக்கூடிய இடம் எதுன்னா எண்பதாவது இடத்துல இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறுல நூத்தி பதினெட்டு நாடுகள் பட்டியலில் தொண்ணூத்தி ஏழாவது இடத்துக்கு போயிட்டோம். அதாவது நரேந்திர மோடிக்கு முன்பு இருந்த மன்மோகன் சிங் பட்டினியிலிருந்து மக்களை காத்துக்கிட்டு வந்தார். காங்கிரஸ் நரேந்திர மோடிக்கு முன்பு இருந்த காங்கிரஸ் கூட்டணி பட்டினி சாவிலிருந்து மக்களை பாதுகாத்து வந்துச்சு. அந்த பத் பட்டினி சாவு ஏற்படாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பட்டினி சாவை ஒழித்து கொண்டு வந்தது. ஆனால் narendra modi ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் எண்பது எண்பதாவது இடத்துக்கு போயிட்டோம். அடுத்த ஆண்டே தொண்ணூத்தி ஏழாவது இடத்துக்கு போயிட்டோம். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல நூறாவது இடத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நூத்தி மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். நூ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபதுல தொண்ணூத்தி ஏ நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி ஓராவது இடத்துக்கு வந்துட்டோம்.
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூற்றி ஏழாவது இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நூற்றி பதினோராவது இடத்துல இருக்கு. மொத்தமே நூற்றி இருபத்தஞ்சு நாடுகளில் நூற்றி பதினொன்றாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். ஏழை தாயின் மகன் எப்படி ஏழை ஏழை குழந்தைகளை பாதுகாத்திருக்கிறார். ஏய், பட்டினியால் ஒவ்வொரு நாளும் மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறான். உனக்கு இங்கே பட்டு குஞ்சம் கேட்குதா? ம் ஒரு சவ ஊர்வலம் மீதியே ஒரு ஊர்வலத்தை கோயம்புத்தூர்ல நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த புள்ளி விவரத்துக்கு பதில் சொல்லிட்டு நடத்தணும். எவ்வளவு ஒரு கேவலமான, எப்படி சொல்றது, Annamalai க்கு அறிவு இல்லை, ஆட்டுக்குட்டி Annamalai ன்னு ஏன் சொல்றாங்கன்னா நிலைமை இப்படி இருக்குது. நாம பட்டினியால் நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாட்டு குழந்தைகள் செத்துக்கிட்டு வர்றாங்க. ஆனா வறுமையை ஒழிக்க வந்தவர் அப்படின்னு பேசுறதுக்கு வெக்கப்பட வேணாமா? அதுக்கு அடுத்து உலக அளவுல நம்மளுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரீடத்தை தூக்கி வச்சுக்கிறார். நீங்க தங்க கிரீடம் வைர கிரீடம் நினைச்சுக்காதீங்க, முள் கிரீடம். அவமானம். என்ன அவமானம் தெரியுமா? ஒரு கணக்கு எடுக்கிறாங்க, உலக பொருளாதார மன்றம் ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த நாட்டை மோசமான அளவில் பாதிக்கக்கூடிய சில காரணங்களை வச்சு அவங்க கணக்கெடுக்கிறாங்க. முப்பத்தி நாலு ஆபத்துகள் அவங்க கணக்கெடுத்து முப்பத்தி நாலு ஆபத்துகளை வைத்து எது எதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு ஒரு கணக்கெடுக்கும்போது அதுல பொய் செய்தி பரப்புதல்னு ஒரு ஒன்று. உலக அரங்கில் பொய் செய்தி பரப்புவதில் இந்தியா ஒன்றாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த உலகத்தை பாதி பாதிக்கக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தான பொய் செய்தி பரப்புவதில் இந்தியா முதல் இடத்தில் இருக்குது. இதுதான் இந்த ஆக சிறந்த மிகப்பெரிய மாமேதை இருக்கிறார்ல, இருக்கிற எல்லாரையும் முட்டாள்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த மாமேதை நம்ம நாட்டுக்கு உலக அரங்கில் தேடி தந்திருக்கின்ற ஒரு மரியாதை என்ன தெரியுமா? மரியாதைன்னு சொல்றதுக்கே ஒரு இதாக இருக்குது. நம்மளுக்கு அவ்வளோ அவமானத்தை தேடி தேடி கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? உலக அரங்கில் பொய் செய்தி பரப்புவதில் இந்தியா முதலிடம். ஆனால் பொய் செய்தியை பரப்புவதில் ஒரே ஒரு இடம்தான், அந்த ஒரு இடமும் பாரதிய ஜனதா கட்சி தான். பொய்யை விட்ட வெறி Annamalai வாயை திறக்கட்டும் பொய் தான். நம்ம நமக்கு ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கிறாப்லையே, கால்டுவெல்லே படிக்கல, பள்ளிக்கூடமே போகல அப்படின்ட்டான். கால்டுவெல் பள்ளிக்கூடம் பள்ளி படிப்பே முடிக்காதவர்னு சொல்ற இந்த தற்குறி ஆளுநர் இங்கே உட்காந்துருக்கிறாங்கள. இவெல்லாம் bjp ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உடையவங்க. கால்டுவெல்லே படிக்கல அப்படின்ட்டான். இவனை வாயை திறந்தாலே பொய். பொய் சொன்னா அந்த பொய்யை நிரூபித்தா அந்த பொய் சொல்லிட்டோம்னு வருத்தப்பட மாட்டாங்க, அடுத்த பொய்க்கு வருவாங்க.
பொய் சொல்றது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். உண்மையை காது கொடுத்து கூட கேட்காத செவிடர்கள் அவங்க. உண்மையை காது கொடுத்து கேட்காத செவிடர்கள் அவர்கள். உண்மையை அவர்கள் காது கேட்கவே கேட்காது. உண்மையை அவர்கள் வாய் சொல்லவும் சொல்லாது. அவர்கள் காது உண்மையை கேட்காது, அவர்களுடைய வாய் உண்மையை சொல்லாது. பொய் தான். இந்த பொய் செய்தி பரப்புவதில் இந்தியா முதலிடம். மற்ற நாடை பாருங்க, நம்ம திட்டிக்கிட்டு இருக்கிறோமே, மற்ற நாடு அமெரிக்கா ஆறாவது இடத்துல இருக்குது, ஐரோப்பிய ஒன்றியம் எட்டாவது இடத்துல இருக்குது, இங்கிலாந்து மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் பதினோராவது இடத்துல இருக்குது, இந்தோனேசியா இந்த பட்டியலில் பதினெட்டாவது இடத்துல இருக்குது, தென்னாப்பிரிக்கா இருபத்தி இரண்டாவது இடத்துல உள்ளது, ரஷ்யா, சீனா, ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த பிரச்சனை குறைவாக உள்ளது. ரஷ்யா, சீனா, ஆப்பிரிக்க நாடுகள், இது நாம சொல்லல, உலக பொருளாதார மன்றம் ஆய்வு செய்து கொடுத்த அறிக்கை. இதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லை, ஒரு இந்தியனா பத்தாண்டு காலம் இவரை பிரதமராக வைத்திருந்த ஒரு இந்தியனா வெக்கப்படுற. இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் இவர் பிரதமர் ஆயிட்டா துக்கப்படணும், துக்கப்படணும், வெக்கவும் படணும், துக்கவும் படணும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆளை பிரதமராக தேர்ந்தெடுத்ததுக்காக ஒவ்வொரு இந்தியனும் வெக்கப்படணும். இவ்வளவு தலைகுனிவு. இதெல்லாம் நாம suthan raj suthan டிவியில உட்காந்துட்டு ஒரு நாலு அறையில, ஒரு நாலு பத்துக்கு பத்து அறையில உட்காந்துக்கிட்டு சும்மா எதை சொல்லலை, ஆய்வுகள் தரவுகள் சொன்னதை நம்ம சொல்றோம். ரெண்டாவது, யார் எந்த மதத்தை பின்பற்றணும் உனக்கு என்ன? இந்த நாட்டில் நம்ம இந்துக்கள் மட்டும் சொந்த சுதந்திரத்துக்காக இந்தியர்கள் மட்டும்தான் போராடினாங்க, ஸோ இந்துக்கள் மட்டும்தான் போராடினாங்களா? இல்லை, நான் வந்துட்டு நான் இந்து மதத்தில் தான் இருக்கணும்னு அந்த சட்டமா? நான் ஒரு மனிதன், எனக்கு வந்து முழு சுதந்திரம் இருக்கு, எனக்கு எது பிடிக்குதோ அதுதான். எனக்கு இந்து பிடிச்சா இந்து, முஸ்லீம் பிடிச்சா முஸ்லீம், கிறிஸ்டின் பிடிச்சா கிறிஸ்டின், எதுவுமே பிடிக்கலன்னா நாத்திகன். அது என்னுடைய விருப்பம். நான் இந்துவாக தான் இருக்கணும், மற்றவங்களாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் bjp வெறுப்பு பேச்சை விதைப்பதில் முதன்மையாக இருப்பது இவங்க தான். யாருன்னா india ஹேட் லேப் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்துது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெறுப்பு பேச்சுகள் மட்டும் அறுநூத்தி அறுபத்தெட்டு வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் பதிவாயிருக்கு. மிகப்பெரிய அளவில் கலவ கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வெறுப்பு பேச்சுகள், வெறுப்பு பேச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த மாரி வழக்குகள் கிட்டத்தட்ட மிகப்பெரிய வழக்குகள் அறுபத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு இருக்குது. இந்த அறுநூத்தி அறுபத்தெட்டு வழக்குகளில் பாரதிய ஜனதா மட்டும் ஏறக்குறைய நானூற்றி ஐம்பத்தி மூணு வழக்கு சதவீதத்தில் பார்த்தோன்னா அறுபத்தி எட்டு சதவீதம் பாரதிய ஜனதா இந்த நாட்டில் வெறுப்பை மட்டுமே விதைத்து கொண்டிருக்கிறது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் இதை மட்டுமே செய்யுது. தமிழ்நாட்டில் நடு ரோட்டில் பீஃப் விற்கிது, பீஃப் சாப்பிட்றான், யாராவது இது பண்ண முடியுமா? ஆனால் வடநாட்டில் ஒரு முஸ்லீம் பீஃப் வச்சிருந்தான், அவன் என்ன கறின்னு தெரியாது, பீஃப் வச்சிருந்தான்னு அடிச்சு கொன்னாங்க. ஏங்க, மாட்டை விட நம்ம மனுஷனை விட நான் மாடு நான் உயர்வானதா? நான் வளர்க்குற மாடு அது மனுஷன் இன்னைக்கு நாளைக்கு அந்த காலத்துலேருந்து அஸ்வமேத யாகம் அப்படின்னா அந்த யாகத்துலலாம் என்ன பண்ணாங்க, பசு மாட்டை போட்டு கொன்னாங்க. அரக்கர்கள்லாம் வந்துட்டு கொடியவனா காட்டுவான். அரக்கர்கள்லாம் என்ன, புராணங்கள்ல வர அரக்கர்கள்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, பாப்பானோல யாகம் பண்ணாம தடுத்துருக்குறாங்க. ஏன் யாகம் பண்ணாம தடுத்துருக்கிறான்? இவெல்லாம் விவசாயி, விவசாயிக்கு மாடு ரொம்ப முக்கியமானது. அந்த மாட்டை எல்லாம் தீயிலை போட்டு அழிப்பது தான் பார்ப்பனர்கள் செய்த வேள்வி. ராமன் பரம்பு பிறக்கிறதுக்காக அசுவமேத யாகம் செஞ்சாங்க. அந்த அசுவமேத யாகத்துல என்ன செஞ்சாங்க, பசுமாட்டெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்துனாங்க. அப்போ அவன்லாம் செஞ்ச ரைட்டு. பசிக்காக சாப்பாட்டுக்காக மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன குற்றமா? ஆனால் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு அடிச்சு கொண்டு இருக்கிறான். குடிக்கிறீங்க, மாட்டு மூத்திரத்தை குடிப்பான், மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் கோமியங்கிற பேரில் குடிப்பான். ஆனால் அந்த கறியை தின்னா மட்டும் அடிப்பான். போய் டாக்டர்கிட்ட கேளுங்க, மாட்டு மூத்திரத்தை குடித்தா என்ன பெரிய நன்மையாக நடக்கும்? மாட்டு மூத்திரம் கிருமி தான் இருக்கும். மாட்டு மூத்திரத்தை குடித்தா நோய் தான் வரும், நோய் தீராது. ஆனால் மாட்டு மூத்திரத்தை குடிப்பான். மாட்டு கறி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நல்ல போசாக்கு, நிறைய புரோட்டீன் இருக்குது, நல்ல சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதை தின்னா அடிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை உடையவர் தான் இந்த வெறுப்பு பேச்சுகளை விதைக்கக்கூடியவர் தான். இப்போ கூட சேலத்தில் பேசியிருக்கும் போது என்ன செய்யறாருன்னா, india கூட்டணி இந்துக்களை தான் எதிர்ப்பாங்க, மற்ற மதத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. பிரதமராக அந்த பத்து வருஷம் பிரதமராக இருந்தவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, india கூட்டணி வந்து இந்து மதத்தை மட்டும்தான் பேசுவாங்களா, மற்ற மதத்தெல்லாம் பேச மாட்டாங்க. மற்ற மதத்தெல்லாம் ஏன் எதுக்கு பேசணும் முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க, என்ன பேசணும்னு அவர் சொல்ல நினைக்கிறாரு, சொல்ல சொல்லுங்க அவரை. கிறிஸ்துவன் முஸ்லீம்லாம் ஒழிக அப்படின்னு சொல்ல சொல்லணுமா? அவங்கெல்லாம் மாட்டு கட்சி வச்சிருந்தாக்கா போய் அடிக்க சொல்லணுமா? அவங்களோட வழிபாட்டு தலங்கள்லாம் போய் இடிக்க சொல்லணுமா? அதை சொல்ல சொல்றாரு அவரு. இவங்க அதை தானே செய்கிறாங்க, மாற்று மதத்தினரின் வழிபாட்டு தலங்களை இடிக்கிறான். சும்மா வெறுமனே போய் ஒரு ஒரு முஸ்லீம் ஒரு மசூதியில் போய் ஏதாவது ஒரு குங்குமத்தை ஏதாவது அவனுக்கு தடவி விட்டுட்டு வந்துட்டு ஏதாவது குத்துக்களை தூக்கி நட்டு வச்சுட்டு வந்துட்டு இங்கே இந்துக்கள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த கோர்ட்டு இதெல்லாம் விட்டு அதுதான் உண்மைன்னு சொல்ல சொல்லி இப்போ கோர்ட்டு வரைக்கும் சிதைச்சு தான் வச்சுக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஊடுருவிக்கிறாங்க, எல்லா துறையிலையும் அவங்க தான் ஊடுருவி ஊடுருவி இருக்கிறாங்க. கோர்ட்டில் நீதிபதியாக இருந்தவர் ஒருத்தர் திடீர்னு பதவியை விட்டுட்டு நேராக bjp போய் உறுப்பினராக சேர்ந்துறாரு. இப்படி தான் நாட்டை வழி நடத்துகிறாங்க. இப்படிதான் பிரதமர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்துறவர், துண்டாடுறவர். அவர் எவ்வளோ அவர் உண்மையிலேயே யோக்கிய பொறுப்புள்ள ஒரு பிரதமராக இருந்தா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாமா? என்ன வேணாலும் சொல்லலாம், நேரடியாக சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு, இந்து மதத்தை மட்டும்தான் எதிர்ப்பாங்க, மற்ற மதத்தெல்லாம் எடுக்கக்கூடாது, எதிர்க்க மாட்டாங்க.
மற்ற மதத்தை பேச மாட்டாங்க, இந்து மதத்தை தான் அவமதிப்பாங்க அப்படின்னு ஒரு பிரதமர் சொல்கிறாருன்னா மற்ற மதத்தை என்ன செய்யணும்னு சொல்லு. செய்யறாங்க, செய்ய மாட்டாங்கன்னு பார்ப்போம். போய் வழிபாட்டு தலங்களை இடிக்க சொல்றியா? இல்லை அவங்கெல்லாம் வழிபடும் போது போய் போலீ ஒரு போலீஸ்காரன் முஸ்லீம் தொழுவும் போது எட்டி உதைச்சான்ல, அந்த மாதிரிலாம் பண்ண சொல்றியா? அந்த மாரிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த நாட் மக்களை நேசிப்பவர்கள், உண்மையான பொது வாழ்க்கையில் உள்ளவர்கள் மக்களை நேசிப்பாங்க, மக்களுடைய உணர்வுகளை நேசிப்பாங்க, மக்கள் அனைவரும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதை யோசிப்பாங்க. மக்கள் சுய சுதந்திரமாகவும் சுயமரியாதையோடையும் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் பாரதிய ஜனதாவிற்கு அப்பாற்பட்டவர்கள், இந்திய கூட்டணியில் உள்ளவர்கள். ஆனால் இவங்க அதற்கு நேர் மானா மாறானவர்கள், மனிதாபிமானம் மனிதாபிமானமற்றவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் மறுபடியும் இந்த நாட்டுக்கு வரலாமா? நீ எங்கேயோ போ, தமிழ்நாட்டுக்கு இன்னொரு வாட்டி வந்தாக்கா காமராஜரை பற்றி, தமிழ்நாட்டின் தலைவர்கள் பற்றியே பேசுவதற்கு நரேந்திர மோடிக்கு யோக்கியதை இல்லை. அவர் ஆக சிறந்த மனிதரும் கிடையாது, மனிதாபிமானம் மனிதாபிமானம் உடைய மனிதரும் கிடையாது. எனவே தமிழ்நாட்டு தலைவர்கள், அதிலும் குறிப்பாக ஜெயலலிதாவை பற்றியோ காமராஜரை பற்றியோ நரேந்திர மோடிக்கு பேசுவதற்கு துளி கூட அருகதை இல்லை. இது மட்டுமல்ல, அடுத்தடுத்து இன்னும் இந்த நாட்டுக்கு narendra modi என்னென்னலாம் கொடுமை செஞ்சிருக்காருங்கிறத இனி தொடர்ந்து அலசுவோம். நன்றி, வணக்கம்.